மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்னை மரியா நம்பிக்கையின் அன்னை என்பதை பற்றி தியானிப்போம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனம் நாற்பத்தி ஐந்தில், ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று சொன்ன எலிசபெத்தின் இறைவாக்குரைப்பால் அன்னை மரியாவின் நம்பிக்கை உறுதிப்படுத்தப்படுகிறது. அன்னை மரியா தன் மகனுடன் நம்பிக்கையின் பாதையில் பயணிக்கிறார். மரியாவின் நம்பிக்கை பாவம் நிறைந்த மனித குலத்தின் மீட்புக்காக கல்வாரியில் சிலுவையில் தன்னையே முழுமையாக அர்ப்பணித்த அவரது மகனின் சுய தியாகத்தில் பங்கு கொள்ள மரியாவை வழிநடத்துகிறது. மரியாவின் நம்பிக்கை மற்றும் அவரது உத்வேகம் நாம் நம்பிக்கை பயணத்தில் அவரை பின்பற்றவும் ஒரு முன்மாதிரியாக உள்ளது. அவரின் நம்பிக்கை இறைவனிடம் முழுமையாக சரணடைவதை குறிக்கிறது. இது இறைவனின் அன்பு பரிசு. இது இறைவனை நமக்கு வெளிப்படுத்தும் எதையும் சந்தேகமின்றி நம்புவதற்கு நம்மை தூண்டுகிறது. நற்செய்தியில் மரியா இறைவனின் தாயாக இருக்க கேட்கப்பட்ட போது அதனுடைய அர்த்தத்தை முதலில் அன்னை மரியாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இறைவனின் தூதரின் வார்த்தைகளை சந்தேகப்படாமல் நம்புகிறார். உடனே இறைவனுக்கு முழுமையாக கீழ்ப்படுகிறார். மரியாவின் நம்பிக்கை அவருடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் தொடர்கிறது. நற்செய்தியில் மரியா இவற்றையெல்லாம் தனது இதயத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார் என்று வாசிக்கிறோம். திரு அவையின் நம்பிக்கை பயணம் மற்றும் கிறிஸ்து உடனான ஒன்றிப்பிற்கு முன்மாதிரியாக மரியாவை பற்றி திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் தனது மீட்பரின் தாய் என்ற கடிதத்தில் எண் ஒன்றில், மரியாவின் நம்பிக்கை திரு அவைக்கு ஒரு முன்மாதிரி. அவரின் நம்பிக்கை இஸ்ரேல் மக்களின் நம்பிக்கையில் நிறைவேறுகிறது. அவர் புதிய உடன்படிக்கையின் முதல் நம்பிக்கையாளர். திரு அவையின் வாழ்க்கை துணை மற்றும் தாயாக இருப்பதை முன்னிறுத்துகிறது என்கிறார்.
லூர்து நகரில் அன்னை மரியாவின் தரிசனத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவை ஒட்டி திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் ஆற்றிய மறை உரையில் மரியா நம்பிக்கையின் நட்சத்திரமாகவும் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகவும் இருந்து திரு அவையின் நம்பிக்கை பயணத்திற்கு வழிகாட்டுகிறார் என்று கூறுகிறார். அன்னையே, தாயே, நீர் எங்களது மீட்பு பணியில் முழு பங்கேற்பாளராக இருந்து உமது மகனின் அடிச்சுவடுகளை பின்பற்றினீர். எங்களுக்கு நீர் கிறிஸ்துவை பின்பற்றும் நம்பிக்கை பயணத்தில் பயணிக்கும் முதல் பெண்மணி. உங்களுடைய மகிமை, அருள் மற்றும் உறுதியான நம்பிக்கை போன்றவற்றிற்காக நாங்கள் உம்மை நம்பிக்கையின் அன்னை மற்றும் எங்களது மகிழ்ச்சியின் காரணம் என்று அழைக்கிறோம். தாயே, அன்று கானாவூர் திருமணத்தில் இயேசுவின் சீடர்களின் நம்பிக்கையை தூண்டியது போல எங்களது நம்பிக்கையையும் இறைவனிடம் அதிகம் அதிகமாக தூண்டி எழுப்பும் தாயே. நம்பிக்கையின் அன்னையே, இவ்வுலகில் இறை நம்பிக்கை இல்லாத மனிதர்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.